வாணியம்பாடி அருகே கிராம மக்கள் சார்பில் கட்டப்பட்டு வரும் கோவில் ஆர்ச் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு பள்ளி ஆசிரியர் மற்றும் அவரது சகோதரர் குழியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வலையாம்பட்டு ஊராட்சியில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து கிராமத்தில் ராமர், சீனிவாச பெருமாள் மற்றும் ராதா வேணுகோபால் சுவாமி திருக்கோவில் கட்டும் திருப்பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கிராமத்தின் நுழைவாயிலில் கோவில் ஆர்ச் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நுழைவாயிலின் எதிரில் உள்ள நேசையன் மகன் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வரும் மாணிவாசகம் மற்றும் அவரது சகோதரர் இருவரும் கோவில் ஆர்ச் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ச்சுக்காக தோண்டப்பட்டுள்ள குழியில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அறிந்த ஊராட்சி நிர்வாகத்தினர் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டும் போராட்டத்தை கைவிடாததால் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வாணியம்பாடி கிராமிய காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு பள்ளி ஆசிரியர் மணிவாசகம் அவரது சகோதரரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உங்கள் பகுதியில் உடனுக்குடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுனியில் காண எங்கள் Tamilan news 24 சேனலை காண தவறாதீர்கள். உங்கள் வாணியம்பாடி செய்தியாளர் விக்னேஷ்.
பேசாதீங்க. பேச வாய் பேசக்கூடாது. பா, கம்முனு இருப்பா, கம்முனு இருப்பா.
அவன் வேலை பண்றாங்க. அவன் வேலை தூண்டுறாங்க. நீ ஏன் மாட்டிக்கிற?
பா, கொஞ்ச நேரம் கம்முனு இருங்கப்பா.
அவன் வேலை தூண்டுறான்.
பா, நம்ம கிட்ட பேசி அவங்க நம்ம
வீடியோ கால் பண்றான், தூண்டி விடுறான்னு பேசுகிறியா? இரு.
கிட்ட தவறான வார்த்தை வாங்க ட்ரை பண்ணுவாங்க. விடுங்கப்பா, அமைதியா இருங்கப்பா. நீங்க பேச
சிறுபான்மை எப்படி பண்றாங்க?
இந்த ஊர்ல இவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் எனக்கு என்ன பிரயோஜனம்?
இந்த ஊர்ல வந்தாலும் ஹெட் மாஸ்டர் ஆகிக்கிறேன்.
நான் ஒரு கோரிக்கை வச்சேன்.
ஹெட் மாஸ்டர் ஆகிக்கிறேன். இந்த ஊர்ல வந்தா படிச்சு அதுதான் இந்த ஊர்ல தான் படிச்சேன்.
அது ஒன்னால இல்லை, அது என்னுடைய திறமைனால. நீ ஒன்றும் வாங்கி கொடுக்கல எனக்கு.
இந்த ஊர்ல படிச்சது வேணாம்.
நீ ஒன்றும் வாங்கி கொடுக்கலப்பா. நீ என்ன வாங்கி கொடுக்குறது?
ஊர் என்ன
உனக்கு வந்தா இல்லாட்டி பிச்சைக்கார மாதிரி ஓடி போட்டு இந்த ஊரை விட்டு கடங்கார நாய். நான் தானே உன்னை தட்டாச்சு போய் சேர்த்து விட்டேன்.
அப்படியா? சொல்றா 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 நல்லா சொல்லுடா.
ஆமா, இல்லாட்டி நீ ஒரு ஆளா?
சொல்றா.
பிச்சைக்காரன் வாங்கி.
அவர் ஊராட்சி தானே? அவர் தானே தலைவர்.
இல்லையா, தலைவர் வந்து அவரு.
ஆ.
இது வீடு தம்பி. வீட்டுக்கு எதிரில் பார்த்தா இவரும் பாதிக்குன்னு சொல்லிட்டு அவரு.
இப்போ ஒரே கான்ட்ராக்டுக்காரன், ஒரே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறான், ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஆஃபீஸர் என்ன போட்டால் பிரச்சனை. ஊருக்காரங்க தானே பண்ணுறாங்க, வேணாம்னு சொல்லிட்டு போக சொல்லிருக்காங்க. என்ன கவர்மெண்ட்?
வேற மாதிரி போட.
இறங்குப்பா, இறங்குப்பா.